இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், காலை ஒன்பது நாற்பது மணியளவில் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அல்லாஸ் கமிஷன் என்று சொல்வார்கள், அதாவது வந்து ஊழல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பத் மூன்று மணத்தியாலங்கள் பத்து பக்கங்களுக்கு மேற்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்கிறார்கள். இப்போது எலெக்ஷனுக்கு நெரு நெருங்கி இருப்பதால் அவர்கள் பத்து நிமிடங்கள் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் மூன்று மணத்தியாலங்கள் அந்த இன்டரகேஷன், அதாவது வந்து அவருடைய வாக்குமூலத்தை வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எடுத்திருக்கிறது. இது வந்து ஒரு தேர்தல் நாடகம். ஏனென்றால் அது எது தொடர்பா தொடர்பானது என்றால் உங்களுக்கு தெரியும், சாமர சம்பத் தசநாயக்க என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் மத்திய மேல் மாகாணம் நினைக்கிறேன் பதுளையில் வந்து ஒரு மாகாண சபையில் முதலமைச்சராக இருந்தவர். சொல்லிக்கே பயமா இருக்கு மாகாண சபை முதலமைச்சர் என்று. அவர் வந்து அரச நிதிகளை வந்து முறைகேடாக, அதாவது வந்து ஃபிக்ஸ்ட் டிபாசிட் இருந்த ஸ்டேட் பேங்க் என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருந்த பேங்கில் ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டாக இருந்த காசுகளை வந்து விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட வகையில் வந்து அந்த ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டை உடைத்திருக்கிறார். ஆகவே அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தி இருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் அவரை அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருந்தார்கள். அரெஸ்ட் பண்ணி அவருடைய வழக்குகள் வந்து பிணைகள் வழங்கப்பட்டு இப்போது மீண்டும் நான் நினைக்கிறேன் பதுளை நீதிமன்றத்தில் மீண்டும் அந்த வழக்குகள் வள தொடரப்பட்டு அந்த வழக்குகள் தொடரப்பட்டதின் அடிப்படையில் வந்து அவரை நான் நினைக்கிறேன் இப்போது நீண்ட ஒரு விளக்கமறியலில் வைத்திருக்கிறார்கள். அதன்போது எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை கொடுத்திருந்தவர். சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் நான் சொன்னதின் அடிப்படையில் தான் அது ஒரு ஜனாதிபதியாக நான் சொல்றேன். ஜனாதிபதிக்கு என்ன வேணுமென்றாலும் அந்த நேரத்தில் ஆர்டர் பண்ணுகிற அதிகாரம், நிறைவேற்று அதிகாரம் இருக்கிறது. ஸோ ஒரு ஜனாதிபதியாக நான் சொன்னதைத்தான் சாமர சம்பத் தசநாயக்க செய்திருக்கிறாரே ஒழிய மற்றபடி அவர் பிழைவிடவில்லை என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவர் தெரிவித்த போது எங்களுடைய ஜனாதிபதி, இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதை ஒரு பெரிய விடயமாக எடுத்து, பெரிய சின்ன முதலை, கிம்புலான்னு சொன்னால் முதலை, சின்ன முதலை பிடித்து இப்போது சிறையில் வைத்திருக்கிறோம், பெரிய முதலை நாங்கள் அடுத்ததாக பிடிக்க போகிறோம் என்று சொல்லி ரணிலுக்கு எதிரான ஒரு ஒரு தேர்தல் நேரத்தில் நீங்கள் நினைப்பீங்கள், சரி அப்போ ரணிலை பிடித்து போட்டு விடுவார்கள், நியாயமாக ஊழல்களுக்கு எதிராக ஆக்ஷன் நடக்கும், அப்படி ஒன்று நடக்க போவதில்லை. அதுதான் எங்களுடைய அரசியல். அங்கே பாராளுமன்றத்தில் எல்லாம் கதைச்சு செய்து திட்டமிட்டபடி இப்போ ஒரு எலெக்ஷனுக்காக செய்யப்பட்ட இந்த நாடகம் தான் அவரை கூப்பிட்டு ஊழல் ஆணைக்குழுவில் ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்தது. பாராளுமன்றத்தில் இருக்கிறதால பாராளுமன்ற ஒரு உறுப்பினராக என்ன நடக்கிறன்றதை நான் நேரடியாக கண்களால் பார்த்தவன். பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற விடயங்கள் இன்று நீங்கள் இப்படி கதைங்க, நாங்கள் அதுக்கு இப்படி பதில் சொல்லுகிறோம் என்று சொல்லித்தான் கதைக்கப்படுகிறதே ஒழிய, நீங்கள் நினைப்பது போல உங்களுக்காக கதைக்கின்ற எதிர்கட்சியும் அல்ல, உங்களுக்காக போராடுகின்ற ஆளுங்கட்சியும் அல்ல. இது வந்து ஒரு அரசியல். தொடர்ந்து அடுத்த ஐந்து வருடங்களுக்கு நிலையாக இருக்க வேண்டும் என்றால் இப்போது மக்களை ஏமாற்றுவதற்காக தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து கொடுக்கின்ற வாக்குறுதிகள், அது பிறகு வாக்குறுதிகள் இதுகளில் ஏன் கொடுக்கல என்று கேளுங்கடா பாண்டி இந்த பக்கம் சொல்றது, அந்த பக்கம் பேருந்து அதுக்குரிய விளக்கம் செல்கிறது. இப்படி ஒரு ஒரு தமிழில் சொல்றேன்னா பிக்காளித்தனமாக தான் இந்த பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கு. அதான் உண்மை. நீங்கள் நினைக்கிறது போல உங்களுக்காக அடிபடுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கேயும் இல்லை, அதே நேரத்தில் அங்கே உங்களுக்காக சண்டை பிடிக்கிற பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சர்களோ இல்லை. எல்லாருமே கதைத்து பேசப்பட்டு ஒரு திட்டமிட்ட ஸ்டேஜ், டபிள்யூ டபிள்யூஇ என்று சொல்வார்கள், ரெஸ்லிங். அது சில பேர் சொல்வார்கள் பிளான் பண்ணப்பட்டு நடிக்கப்படுற மாதிரி. அதே மாதிரி தான் இந்த பாராளுமன்றத்தில் நடிக்கப்படும். அதுக்கு நான் எந்த நீதிமன்றத்தில் நீங்கள் பாராளுமன்ற அவமதிப்பு போட்டாலும் நான் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு தயாராக, நேரில் கண்ணால் கண்ட சாட்சி நான். ஸோ அந்த அடிப்படையில் தான் எங்களோட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்றைய தினம் அழைக்கப்பட்டிருக்கிறார் பாராளுமன்றத்துக்கு, சாரி ஊழல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு. இது ஒரு பாராளுமன்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான ஒரு நாடகம் தான். அதை நான் சின்ன சின்ன பாட்டாக உடைக்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோவை பாருங்க நீங்கள்.
දහයක කට උත්තරයක් දුන්නා. තමන් දන්න ඔක්කොම කිව්වා.
අශෝක් T M T අධිශක්ති වාහනේ කම්බි යොදා ඔබේ ගොඩනැගිලි ඉදිකර දගර කම්බි සඳහා යන වියදමෙන් සියයට පහළොවක ඉතුරියක් ලබා ගන්න.
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மிகவும் சிரித்த முகத்தோட மூன்று மணித்தியாலங்கள் தொடர்ந்து செய்யப்பட்ட இன்டரகேஷன் வெளியில வாரார். இதை நீங்க பார்க்கலாம். அவர்களுக்கு வந்து சாதாரணமான முன்னாள் ஜனாதிபதிக்குரிய பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது, பார்க்கலாம் நீங்கள்.
දහයක
அவர் ஒன்றுமே கதைக்கவில்லை, கார்ல போய் கொண்டிருக்கிறார். முன்னால பாருங்கள், எஸ்டிஎஃப் வழங்கப்பட்டு பாதுகாப்பு வழங்கப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. அப்போது ஊடகவியலாளர் கேட்கிறார், எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒரு ஒரு வசனமாவது கதைத்திருக்கலாம் தானே மீடியாவோட, ஒன்றும் கதைக்காம போறாரே ஏன் என்று. அப்போது இவர் சொல்லுகிறார், அவருடைய சட்டத்தரணி ஏவு நாட்டை ஆனாலும் பிட்டு தகையட்டு பத்து பக்கங்களுக்கு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அவருடைய புன்சிரிப்பை பாருங்க முகத்தில்.
එන්නම් දුන්නා.
දුන්නනේ. මොනවද අහලා තියෙන්නේ?
සාප් එතුමා දන්න දේවල් තමයි. අල්ලස් කොමිසමේ දැනුම් දීම මම අද පැමිණියා. පැය තුනකට ආසන්න කාලයක් පිටු දහයක කට උත්තරයක් දුන්නා. තමන් දන්න ඔක්කොම කිව්වා. නිලධාරීන් හොඳට සුහදශීලීව මේ සැලකුවා. දැන් මේ කතාව විතරයි. දැන් ගෙදර යනවා.
ඒකේ ලොකු අවුලක් නෑ වගේ නේ.
அப்போது அவர் கேட்கிறார், என்ன கேட்டேன்னு சொல்லுங்க. சாதாரணமாக சாபேட்சவ சாதாரணமாக கேட்கப்படுகின்ற விடயங்கள் தான். அல்லாஸ் கொமிசம் என்று சொல்லுகிறது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைத்தால் வர வேண்டிய கடமைப்பாடுகள் இருக்கிறது. வந்தார்கள், இவர்கள் கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டார்கள், பதில் சொல்லியிருக்கிறார், போகிறார், அவ்வளவுதான் அவர் கதைக்கிறார் அவருடைய சட்டத்தரணி. அப்போது என்ன அதை பற்றி கதைக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்கிறார் அவருடைய ஒரு ஊடகவியாளர். அது சம்பந்தமாக வளமையாக கேட்கிற கேள்விதான் என்று கேட்டு சொல்லுகிறார்.
නේද?
ඒ කියන්නේ මොකද මේ නාට්‍යයක්ද මෙතන උනේ?
ඒක මන් දන්නේ නැහැ. ඒක දන්නේ නැහැ. ඉතින් අල්ලස් කොමිසම කැදුවම යන්න එපා. ඉතින් ඉන්න බෑනේ.
ரைட், இங்கே தான் பார்க்கணும். அப்போது நாட்டியத்தை மெத்தன உணை என்று கேட்கிறார்கள். அதாவது ஒரு நாடகமாக இங்கே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்று யார் கேட்கிறார்? ஒரு ஊடகவியாளர் கேட்கிறார். அதுக்கு சிரித்து கொண்டு ஏக்கமன் தானே, அது எனக்கு தெரியாது. ஆனால் අල්ලාස් කොමිසම කතා කරාම අපිට යන්න බෑ මල්ලියා. என்ன அதாவது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வர சொல்லி கேட்கல, நாங்கள் போகத்தானே வேணும், ஆகவே நாங்கள் போயிருக்கிறோம் என்று சொல்லி சிரித்து கொண்டு சொல்கிறார். மிச்சத்தை போடுகிறார்.
නීතියට ගරු කරන්න ඕනනේ. ඒතරයි ඉතින් ඔක්කොම.
දැන් නැවත කැඳවීමක් තියෙනවද?
එතුමා ප්‍රකාශයක් කරයිද ප්‍රකාශයක් කරයිද?
එතුමා ප්‍රකාශයක් කරා ඉතින්. කට උත්තරයක් දුන්නානේ.
මාධ්‍යයට මාධ්‍ය ප්‍රකාශ කරනවා.
මාධ්‍ය
அப்போது அவர்கள் திருப்பி கேட்கிறார்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் ஒரு தெளிவான மீடியா ஸ்டேட்மெண்ட் ஒன்றை தருவார்களா என்று கேட்கல. அவங்க சொல்றாங்க, எத்தமாயத்தின் பிரகாஷ் கராய் அவர் இது சொல்ல வேண்டியதை சொல்லுவார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார்.
ඒක මොකද අහන්න.
දැන් මෙහෙමනේ චාමර සම්පත් අත්අඩංගුවට ගත්තට පස්සේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ප්‍රකාශයක් කරානේ මම තමයි මේ කිව්වේ කියලා.
ඔව් ඔව්. මේ මෙහෙමනේ දැන් ගොඩක් අය රජය ආයතනය කරන්නේ මධ්‍යම ආණ්ඩුවේ සල්ලි දුන්නාම ඒක පාවිච්චි නොකර ෆික්ස් ඩිපොසිට් වල ස්ථිර තැන්පතු වල දාගන්නවා. ඊට පස්සේ අලුතෙන් නීතියක් ගෙනාවා එහෙම කරන්න බෑ, වියදම් කරන්නත් බෑ, මේ සල්ලි ආයි යවන්න ඕන කියලා. ඒ ගැන පැහැදිලි කරන්න තමයි නායකතුමා කට උත්තරේ දුන්නේ. ඕක ඇත්ත.
அப்போது அவர் கேட்கிறார், உங்களுக்கு தெரியும் சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் அத்தராங்கோட கண்ணகொட, அதாவது நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட போது மெத்துமா மெத்துமா என்று சொல்கிறது இவருடைய ரணில் விக்ரமசிங்க பிரகாஷ் அக்கரா பிரகாஷ் அக்கரா என்று சொன்னால் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர் எப்படி என்றால், நான் சொல்லித்தான் அது நடந்தது என்று சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தவர். ஆகவே இப்போது நீதிமன்றங்களில் வந்து அந்த வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றபடியால் அது சம்பந்தமாக என்ன என்று சொல்ல இவர் சொல்கிறார், சாதாரணமாக அரசாங்கம் ஒரு பணம் ஒன்றை அனுப்பினால், இவருடைய கூட்டின்படியா இவருடைய இந்த சட்டத்திறனுடைய கூட்டின்படி அரசாங்கம் ஒரு பணம் ஒன்றை அனுப்பினால் அந்த பணத்தை வங்கியில ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டாக போடக்கூடிய வழிமுறைகள் முதல் இருந்ததா? அப்படின்றால் வடக்கு மாகாணத்துக்கு அனுப்பப்பட்ட அவ்வளோ காசை மீனடாப்பா நீங்கள் வங்கியில ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டாக போடல. ஏனென்றால் அது பிழை, இவர் சொல்வது பிழை. ஏனென்றால் அது அலோகேஷன் இம்ப்ரெசன்ட் ரெண்டா வரும். நீங்கள் பாவிச்சா அதுக்குரிய காசு அதை முதல்ல ஒதுக்கு ஒதுக்கீடு உங்களுக்கு தெரியும், பாதீடு வரவு செலவை ஒதுக்கீடுண்டா அது ஒதுக்கி இருக்கிற உங்களுக்கு அஞ்சூறு மில்லியன். நீங்கள் டெண்டரை கால் பண்ணி பில்டிங்கை கட்டுங்கோ, கட்டி முடிய அதுக்குரிய இல்லை பில்லை அனுப்புங்கோ, பே பண்ணுவாங்க அரசாங்கத்தால், மற்றபடி காசு அனுப்புறீங்களா. ஆகவே இவர் சொன்னது பிழை. அந்த காசு இவர் சொல்கிறார் என்றால் ஏற்கனவே காசு அனுப்பப்பட்டது, அதை ஃபிக்ஸ் டிபாசிட்டில் போட்டது. அதுக்கு பிறகு சட்டம் ஒன்று வந்தது, ஃபிக்ஸ் டிபாசிட்டில் போட வேண்டாம் என்று. ஆகவே அந்த காசுகளை உடைத்து அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லி இவர் சொல்லுகிறார். இது சம்பந்தமாக எனக்கு மேலே விவரிச்சுக்கிறார்.
නැවත කැඳවීමක් තියනවද?
නෑ.
ඒ කියන්නේ මේ චාමර සම්පත් බේර ගන්නද එහෙම ප්‍රකාශයක් කරලා තියෙන්නේ?
නෑ, සත්‍ය දැනගන්න එපා. හොඳයි නේද?
සත්‍ය ජයගනීද?
සත්‍ය අපි දැනගන්න එපා. හොඳයි නේද?
அப்போது அவர்கள் கேட்கிறார்கள், சாமர சம்பத்தை காப்பாற்றுவதற்காகவா அமர் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்று அவர்கள் இவர்கள் சொல்லுகிறார்கள் தெளிவாக. அவருடைய சட்டத்தரணிகள் இது உண்மை என்பதை விளங்கிக் கொள்ளத்தானே வேண்டும், சத்திய தினகண்ட பேதிங். அப்போ அவர் கேட்கிறார் மறுபடியும், நீதி வெல்லுமாண்டு. அப்போ இது சத்திய இந்த தனின்னு பே திங் தினண்டு பே, அதாவது அதாவது நீதி வெள்ளத்தை வெல்ல வேண்டாமான்னு கேட்டுவிட்டு மெல்லமாக நழுவுகிறார்கள். இது என்ன, இதனுடைய அடிப்படை என்ன எவ்வாறு இருக்கிறது என்றால், இது ஒரு திட்டமிட்ட நாடகம், தெளிவாக ஒரு திட்டமிட்ட நாடகம். இதே நாடகம் காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டுகள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கும், அது சுமந்திரனாக இருக்கட்டும் அல்லது ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், காலங்காலமாக செய்கின்ற ஒரு மக்களையும் நாட்டையும் ஏமாற்றுகின்ற ஒரு ஒரு வேலை. அதைத்தான் அனுரகுமார திசாநாயக்கவும் செய்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் எங்களுடைய ஆளுங்கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிறது, எதிர்கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிறது. சஜித் பிரேமதாசவும் தான் செய்ய போறார் அடுத்த ஜனாதிபதியாக வந்தால். இல்லை மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச மறுபடியும் ஆட்சிக்கு வருவாரா இருந்தால் திட்டமிட்ட ரீதியில் மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டு தான் இருப்பார்கள். நாங்கள் ஒரு உண்மையான அரசியலை எங்களால் வெல்ல இயலும் என்றால் இந்த நாடு ஒரு நல்ல நிலைமைக்கு போகும். ஆனால் நான் நினைக்கிறேன் என்றால் ஊழல் லஞ்சங்களை எல்லாம் பிடிப்போம் என்று சொல்லி வந்த ஜனாதிபதி சொல்லுறார், தேர்தல் நேரங்களில் நீங்க இந்த சபைக்கு வாக்கு போட்டால் மட்டும்தான் காசு தருவோம். அப்படி ஒரு ஊழல் நிறைஞ்ச ஒரு அரசாங்கமாக இது மாறி இருக்கு. இதை நாங்கள் எங்கேயாவது மூலையில இருந்து ஒரு யூடியூப்ல கத்தி கொண்டு தான் எங்களை போடுறத தவிர அவங்களுக்கு வேற வழி இல்லை. ஸோ இந்த நாட்டில் நான் நினைக்கல, ஸோ விட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு போகிறது என்ன.